மதுராந்தகம் நகராட்சியில் இரண்டு கோடியே நாற்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய பேருந்து நிலையம் கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் நகராட்சியில் கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் இரண்டு கோடியே நாற்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் இருபத்தி ஒரு கடைகள், பதினெட்டு பேருந்துகள் நிற்கும் இடம், பயணிகள் காத்திருப்பு அறை, நவீன கழிவறைகள், இருசக்கர வாகனங்கள் நிறுத்தும் இடம் என நவீன முறையில் புதிய பேருந்து நிலையம் கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டு விழா நிகழ்ச்சி இன்று காலை மதுராந்தகம் நகரமன்ற தலைவர் மலர்விழி குமார் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினர்களாக காஞ்சி தெற்கு மாவட்ட கழக செயலாளர் உத்திரமேரூர் சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர், காஞ்சிபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் மதுராந்தகம் நகராட்சி ஆணையர், மதுராந்தகம் திமுக நகர செயலாளர் குமார் மற்றும் நகரமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.